வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. திருவள்ளுவர் தன்னுடைய நூலை வெளியிடுவதற்கு மிக சிரமப்பட்டார். ஏன்னா இவர் ரெண்டு வரியில எழுதினார், செய்யுள் வடிவில் இல்லை அப்படின்றத மற்ற புலவர்கள்லாம் ஏற்றுக்காமல் ரொம்ப தகராறு பண்ணாங்க. பல இடையூறுகளை தடைகளை தாண்டி இறையருளால் திருக்குறள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இயற்கை அந்த நூலை இன்று வரை காப்பாற்றி நமக்கு கொடுத்திருக்கிறது. ஆக திருக்குறள் தமிழர்களின் வேதம். இப்போது திருக்குறள் வந்து அங்கீகரிக்கப்பட்டாச்சு, திருக்குறள் பற்றி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து சில பேரால் பொறுக்க முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, திருவள்ளுவர்கிட்ட பல கேள்விகளை கேட்குறாங்க. திருவள்ளுவர் வந்து ரொம்ப நக்கல் பண்ணுறாங்க. திருவள்ளுவர், நீங்கள் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போது அந்த அகரம்ன்றது, அந்த ஆனான்றது தமிழுக்கு மட்டும் முதலா இல்லை எல்லா மொழிக்கும் முதலா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ திருவள்ளுவர் சொல்கிறாரு, எல்லா மொழிக்கும் தான் அகரம் வந்து முதல் எழுத்து, ஆனா வந்து முதல் எழுத்துன்னு சொல்கிறாரு. அது எப்படி? நீ வந்து போய் ரஷ்ய மொழி படிச்சியா, ஜெர்மன் மொழி படிச்சியா, ஜெர்மன் மொழிக்கு தான் ஆனா முதல் எழுத்தா, இல்லை கிரேக்க மொழி போய் படிச்சியா, அதுக்கு முதல் எழுத்தா அப்படின்னு பல பேர் பல வகையில் இவரை கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க. அப்போ அவர் கூப்பிட்றார், ரெண்டு மூணு பேரை கூப்பிட்றார், கிட்ட வாங்கன்றார். உங்கள் வாயை தரேன்றார். ஆ அண்ணா. இன்னொருத்தனை கூப்பிட்றார், இன்னொருத்தனை நக்கல் பண்ணணும்னு கூப்பிட்றார். உன் வாயை தரேன்றார். அவன் வாயை திறக்கிறான், ஆ வருது. அதே போல் மூணாவது ஆளை கூப்பிட்றான், அவன் வாயை திறக்கிறான், வாயை திறந்தா ஆண் வருது. திருவள்ளுவர் கேட்குறாரு, ஏண்டா உங்கள் மூணு பேரையும் நான் வாயை தானே திறக்க சொன்னேன், நீ வாயை திறக்க சொன்னால் ஆன்னு சொல்கிற அப்படின்னாரு. அப்போ தான் அவனுக்கு புரிஞ்சுது திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளுடைய அருமை. சொன்னார், இங்கே பார், இந்த ஆனா என்ற எழுத்து நீ வாயை திறந்தனா எந்த ஒரு விகாரமும் இன்றி, எந்த ஒரு சிரமமும் இன்றி, எந்த ஒரு உராய்வும் இன்றி தானாக தோன்றும். அந்த தானாக தோன்ற எழுத்து தமிழனுக்கு மட்டும் தோன்றாதுரா, ஹிந்திக்காரனுக்கு மட்டும் தோன்றாதுரா, இங்கிலீஷ்காரனுக்கு மட்டும் தோன்றாதுரா, ரஷ்ய மொழிக்காரனுக்கும் தோன்றாதுரா, கிரேக்க நாட்டுக்கு போன எவன் வந்து வாய் ஆ திறந்தாலே ஆ என்ற எழுத்து வந்து வெளிப்படும். ஆக எழுத்துக்களுக்கு எல்லாம் முதல் அகரம், அதாவது ஆ அப்படின்னு நிரூபிச்சிட்டார். அடுத்தது ஆதி பகவான் முதற்றே உலகு அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகுக்கு முதல்வன் இறைவன் அப்படின்னு சொல்கிறார். அது எப்படின்னா, காணக்கூடிய, அதாவது நிரூபிச்சார்லே ஆனான்ற எழுத்து, ஆனா என்ற எழுத்து தான் எல்லா எழுத்துக்களுக்கும் முதல் என்று நிரூபித்து விட்டார். அதாவது இப்போ எல்லாரும் நம்ம காண்கிறோம், காணக்கூடிய ஆனா தான் எழுத்துக்களுக்கெல்லாம் அச்சரங்களுக்கு எல்லாம் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லிட்டார். இப்போது காணாத இறைவனை, காண முடியாத இறைவனை இந்த அகரத்தில் சொல்லி அதுக்கு நிரூபிக்கிறார்.
காணக்கூடிய ஆனா முதல் எழுத்து, காண முடியாத இறைவன் இவ்வுலகுக்கு முதல்வன் அப்படின்னு சொல்கிறார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதை படிக்கும்போது எழுத்தெல்லாம் அகர முதல அப்படின்னு படிக்கணும், ஆதிபகவன் முதற்றே உலகு. இன்னும் ஒரு நுட்பம் இதில் இருக்குது. இரண்டாவது வரியில் இரண்டாவது பாதியில் அகர முதல எழுத்தெல்லாம்ன்றது ஒரு பாதி, ஆதிபகவன் முதற்றே உலகுன்றது அடுத்த பாதி. ஆதிபகவன் முதற்றே உலகு, ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு சொல்கிறார், முதற்றேன்னு சொல்கிறார், முதற்றுன்னு சொல்லல. அவர் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லல, அவர் தான் முதல்வர்னு சொல்கிறார். முதற்றே உலகுன்னா முதற்றேன்னு ஏல முடியுது, அதுக்கு பேர் ஏகாரம்னு சொல்லுவாங்க. இந்த ஏகாரம்ன்றது என்னென்னா, ஒரு 3 பேர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 3 பேரில் இந்த நடுவில் நிற்கிறான் அவனே சிறந்தவன் அப்படின்னா என்ன, பிரித்து காட்டுறது. இது வந்து பிரிநிலை ஏகாரம். இன்னொரு ஏகாரம் வந்து உறுதி செய்யக்கூடிய ஏகாரம், அதுக்கு பேர் தேற்ற ஏகாரம்னு பேர். இந்த இடத்துல வரக்கூடிய ஏகாரம் தேற்ற ஏகாரம். இறைவன் இவ்வுலகத்துக்கு முதல்வன், இறைவன் தான் முதல்வன், அதுக்கு மேலே யாரும் கிடையாது. அதை சொல்கிறதுக்கு தான் ஒரு அந்த ஏகாரத்தை போடுறார். அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்துக்களுக்கு எல்லாம் தலைமை ஆ, இந்த உலகத்துக்கு எல்லாம் தலைவன் இறைவன், அதான் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த குறளில் நான் உங்களுக்கு சொன்னது இரண்டு நுட்பம். ஒன்று, வாயை திறந்தால் ஆண் தான் வரும். அதனால தான் ஆ என்ற எழுத்து எல்லா எழுத்துகளுக்கும் எல்லா அச்சரங்களுக்கும் தலைமையானது ஒன்று. இரண்டாவது, இறைவன் இவ்வுலகத்துக்கு முதல்வன், அவனை சொல்வதற்கு தான் இந்த குறளில் முதற்றே உலகுன்னு போடுறார். இன்னும் நிறைய நுட்பங்கள் இந்த குறளில் பொதிந்திருக்கிறது. இன்றைக்கு இத்துடன் நிறுத்திக் கொள்வோம். வேறு விடயத்தை வேறு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.